AIADMK பொதுச் செயலாளர் இபிஎஸ்க்கு எதிராக திமுக மானநஷ்ட ஈடு வழக்கு. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ்க்கு எதிராக திமுக மானநஷ்ட ஈடு வழக்கு தொடர்ந்திருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இணைக்கிறார். செந்தில்குட்டி, வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
திமுக சார்பில் அதன் அமைப்பு செயலாளர் RS Bharathi வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் வந்து முக்கியமாக போதைப் பொருள் சமீபத்தில் பறிமுதல் செய்யப்பட்டது, கைது செய்யப்பட்டது தொடர்பாக திமுகவை வந்து தொடர்பு படுத்தி பேசி வரக்கூடிய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது மான நஷ்ட ஈடு வழக்கு தொடர்ந்திருப்பதாக அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இந்த போதைப் பொருள் வழக்கில் வந்து கைது செய்யப்பட்ட ஜாபர் சாதிக்கையும் திமுகவையும் தொடர்புபடுத்தி சமூக வலைதளங்களிலும் அவருடைய எக்ஸல வலைப்பதிவிலும் வந்து பல்வேறு இடங்களில் அவர் சுட்டிக்காட்டி வருகிறார். இதே போல வெளி பொதுக்கூட்டங்களிலும் அவர் தொடர்பாக பேசி வருவதாகவும் அந்த மனுவில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது வந்து திமுகவுடைய நற்பெயருக்கு வந்து தேர்தல் வரக்கூடிய ஒரு நேரத்தில் வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு செய்யப்படக்கூடிய ஒரு பிரச்சாரமாக பார்க்கப்படுவதாகவும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அவர் வந்து போதைப் பொருள் தொடர்பாக திமுகவை தொடர்புபடுத்தி வெளியிடங்களில் பேசுவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அந்த மனுவில் வைக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் திமுகவுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் பேசி வருவதால் அதிமுகவின் பொதுச் செயலாளருக்கு வந்து 1 கோடி ரூபாய் மான நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அந்த மனுவில் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மனுவானது விரைவில் விசாரணைக்கு வர இருக்கிறது. இதே போல சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் இன்று காலை இதே சம்பவம் இந்த விவகாரம் தொடர்பாக மேலும் ஒரு மனு வந்து தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதில் வந்து தமிழக முதலமைச்சருடைய நட்பிற்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பல்வேறு இடங்களிலும் பொது இடங்களிலும் இதுபோன்று போதைப் பொருள் மற்றும் திமுகவையும் தமிழக முதலமைச்சரையும் தொடர்புபடுத்தி பேசி வருவதற்கு அவருக்கு எதிராக அவதூறு கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. மொத்தத்தில் சென்னை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் ஒரு மனுவும், அதே போல அது தமிழக முதலமைச்சர் சார்பாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல சென்னை உயர் நீதிமன்றத்தில் வந்து திமுக சார்பில் அதன் அமைப்பு செயலாளர் RS Bharathi அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மான நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இரு மனுக்களுமே விரைவில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட வாய்ப்பு இருக்கிறது.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.